ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தமிழ் புத்தாண்டின் புதிய அறுவடையை பார்க்கலாம் மற்றும் விதை பகிர்வு அப்டேட் கொடுக்குறேங்க இதில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AR kitchen family எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க குத்து அவரையை பார்க்கலாம். அறுவடையை எவ்வளோ சூப்பராக காய வச்சுருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு குத்தவரை, அப்புறம் கொத்தவரங்காய், அப்புறம் சொரக்காய், புடலங்காய், கத்திரிக்காய், பாவக்காய், இது எல்லா அறுவடையும் இருக்குதுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து விதை பகிர்னுடைய அப்டேட்டும் இதில் கொடுத்துருக்குறேங்க. அப்டேட்டுன்றதை விட யார் யாருக்கு கொடுக்குறேன் அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேங்க. அது எப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ நான் பேர் சொல்கிறவங்களுக்கு கமெண்ட்டில் வந்து நான் வந்து என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருவேங்க. அதில் வந்து நீங்கள் எந்த விதை, என்ன விதை வேணும், உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பரு எல்லாமே அந்த மெயில் ஐடியில் நீங்கள் கொடுத்துருங்க. அது கரெக்டான அட்ரஸாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகும். அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து இங்கே கொரியர் ஆஃபீஸில் அதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்றத உங்களுக்கு விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா விதை தாங்க இலவசமாக என்னால் கொடுக்க முடியும். டெலிவரி சார்ஜு நீங்கள் தாங்க போட்டு வாங்கிக்கணும். யார் யார் எவ்வளோ எவ்வளோ தொலைவில் இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால தான் முதல்ல அட்ரஸை கொடுங்க. அதை நான் கொரியர் ஆஃபீஸில் கொடுத்து நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு நான் எவ்வளோ ஆகுன்றதை உங்களுக்கு நான் ஃபோன் நம்பர்லேயோ இல்லை மெயில் ஐடிலேயோ உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஏதுன்னு விவரம் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அமுச்சு விட்ருவோங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து வீடியோவில் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. கமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் செக்ஷன் பண்ணுவேன் அப்படின்ட்டு. கமெண்ட்டில் வந்து ஒரு 10 பேர் அதிக கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. 10 பேரை செக்ஷன் பண்ணி அந்த 10 பேருக்கு இப்போ மொதல் கட்டமாக கொடுத்துர்லான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. அடுத்த கட்டம் எப்படி செக்ஷன் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் இதே மாதிரி வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுத்துட்டு வாங்க. கமெண்ட்டு கொடுத்துட்டு வரவங்களுக்கு மறுபடியும் நான் 10 பேர் மறுபடியும் இந்த வீடியோவிலேருந்து தாங்க செக்ஷன் பண்ணுவேன். ஒரு கமெண்ட்டு கொடுக்குறவங்க ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டு கொடுங்க. தொடர்ந்து 4 கமெண்ட்டு 5 கமெண்ட்டு ஒரே வீடியோக்கு கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா அது அப்படி கொடுத்தா நான் செக்ஷன் பண்ண மாட்டேங்க. ஒரு கமெண்ட்டு தான் நான் எடுத்துக்குவேன். ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டு தாங்க அலௌடு. நீங்கள் கமெண்ட் அதிகமாக கொடுக்கணுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் 4-5 கமெண்ட்டு ஒரே மட்டாக கொடுத்தீங்கன்னா நான் செக்ஷன் பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டு தாங்க நான் எடுத்துக்க முடியும். நீங்கள் அப்படி வீடியோவுக்கு கமெண்ட் அதிகமாக வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய பழைய வீடியோங்களை லிஸ்ட்டு இருக்குதுங்க, போய் பார்த்து அதிலேருந்து கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. நான் வேணால் அதிலேருந்து செக்ஷன் பண்ணிக்கிறேன். இது மாதிரி தாங்க நான் செக்ஷன் பண்ணி எடுக்க முடியும். ஏன்னா ஒரே வீடியோவில் மொத்த கமெண்ட்டையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் விதை கொடுக்க முடியாதுங்க. நிறைய பேர் பழைய வீடியோலேருந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தான் இப்போ நான் 10 பேர் செலெக்ஷன் பண்ணியிருக்கேங்க. அதனால தான் உங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்றதுக்கு வேண்டி தான் நான் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்குறேங்க. ஏன்னா இருக்கிறவங்க வந்து விதை வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. அதனால தான். ஏன்னா பழைய வீடியோங்க நீங்கள் பார்த்து நீங்கள் கமெண்ட்டு கொடுக்க கொடுக்க எனக்கு பழைய வீடியோவும் நகருங்க, எனக்கும் அதில் ஒரு லாபம் இருக்குது, உங்களுக்கும் விதை கிடைக்குங்க. அதனால தான் சரி நீங்கள் பழைய வீடியோ பார்த்து எனக்கு கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க, உங்களையும் நான் வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆடிப்பட்டத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் விதை பகிர்வு உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து எந்த அளவுக்கு கமெண்ட்டு எனக்கு பழைய வீடியோங்கள்லேருந்து வருதோ அந்த அளவுக்கு நான் சீக்கிரம் சீக்கிரம் விதை பகிர்வுக்கு கொடுத்துருவேங்க. அதாவது அதிக கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வாரத்துக்கு ஒரு 10 பேர் கூட கொடுக்க ஆரம்பிச்சிருவோங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு முன்னாடியாக வரீங்களோ நானும் அந்த அளவுக்கு நகர்ந்து வருவேங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டை வச்சு தான் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்றத நான் பார்க்க முடியுங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நல்ல கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் நல்லா வாழ்த்தி பேசியிருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதாவது ஷார்ட்டில் வந்து குட் மார்னிங் சிஸ்டர்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ கமெண்ட் கொடுக்குறீங்க. உண்மையிலேயே அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. குட் மார்னிங் வந்து ஒரு உறவுக்கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். வீடியோவுக்கு நல்லா லைக் கொடுங்க. வீடியோ பார்க்குறோம்ட்டு லைக் வர மாட்டேங்குதுங்க. அதனால் வீடியோவுக்கு லைக் போட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஏற ஏற தாங்க நானும் கொஞ்சம் விதை பகிர்வுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் நான் வந்து சீக்கிரம் உங்கள்கிட்ட நான் கான்டாக்ட் அதிகமாக பண்ண முடியும். பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து கொத்தவரங்காய் பறிக்கலாங்க. உங்கள்கிட்ட பேசுகிறதில்ல நான் காயை பற்றி இன்றைக்கி எதுவும் பேசலைங்க. நீங்கள் கண்ணில் பார்த்துக்குங்க. இன்றைக்கி இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னா உங்களுக்கு வந்து 10 பேரினுடைய பேர் சொல்கிறேங்க. நல்லா கவனமாக கேளுங்க. கமெண்ட்டில் வாங்க. 10 பேரும் கமெண்ட்டுக்கு வாங்க. உங்கள் கமெண்ட்டில் நான் வந்து மெயில் ஐடி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் இந்த 10 பேரும் கமெண்ட்டுக்கு வாங்க. இந்த வீடியோவில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கமெண்ட்டை ஃபுல்லாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. ஃபஸ்ட்டு தமிழ் புத்தாண்டு அதுமா இன்றைக்கி நான் விதைப்பகிர்வு ஆரம்பிக்கிறேங்க. இதை வந்து நான் வளர்த்திட்டு கொண்டு போகணுன்னு தான் ஆசைப்பட்றேங்க. ஏன்னா நிறைய பேர் மாடித்தோட்டத்தை வைக்கணும், அதில் பயன் அடையணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. அதனால தான் இந்த விதைப்பகிர்வுக்கே நான் வரேங்க. வாங்க, சுரக்காய் ஒன்று சூப்பராக இருக்குது பாருங்கள், பறிச்சிக்கலாம்.
அப்படியே நீங்கள் காயை பார்த்துக்குங்க. நான் வந்து உங்களுக்கு பேர் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிர்மலா தனசேகரன், ரெண்டாவது சுஜா சுஜா, மூணாவது சேண்ட்ரா சந்தியாங்க, நாலாவது லட்சுமிங்க, அஞ்சாவது ஜெயஹேமா, ஆறாவது சங்கர்பாலா, ஏழாவது அம்சவல்லி, எட்டாவது கல்பனா தனபால், ஒன்பதாவது பவித்ரா, 10வது சுதாமணி. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். விதை உங்களுக்கு வந்து சேர வாழ்த்துக்கள்ங்க. வாங்க பொடலங்காவை பறிச்சுக்கலாம். இந்த 10 பேரும் உங்களுடைய கமெண்ட்டில் உங்களுடைய மெயில் ஐடியை பின் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா போஸ்ட் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் மெயில் ஐடியில் அப்படியே நான் வந்து ரிப்ளை கொடுத்துக்கிறேங்க. இது கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருங்க. அதனால தான் அப்படி சொல்கிறதா இருக்குதுங்க. இதில் எதுனா டவுட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். மறுபடியும் நான் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேங்க, கமெண்ட்டுக்கு வரணுன்னு ஆசைப்படுறவங்க பழைய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாரம் வாரம் கூட 10 பேர் செக்ஷன் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேங்க. அதனால் இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டாங்க, விதை நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு கவலைப்பட வேண்டாங்க. இருக்கிறவங்க கம்மியாக கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்றதுனால தான் அவங்கள நான் செக்ஷன் பண்ணலை. நீங்கள் வந்து அதிகமாக கமெண்ட்டு வரணுன்னா நீங்கள் பழைய வீடியோங்களை பார்த்து கொஞ்சம் கமெண்ட்டுக்கு வாங்க அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. உங்களுக்கும் விதை கொடுக்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. இந்த விதையை வந்து நீங்கள் நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. நான் என்னென்ன விதை இருக்குது அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். லாங் பீன்ஸ் இருக்குங்க, வெள்ளைப்பாகல் இருக்குது, கத்திரி இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, கொத்தவரங்காயும் புடலங்காய் விதை மட்டும் இப்போக்கி தாங்க நான் சேகரிக்கிறேன். அதனால் அது 2 விதை மட்டும் என்கிட்ட அப்போ அவைலபிள் இல்லைங்க. கொத்தவரங்காயும் புடலங்காயும் விதை இல்லைங்க. குத்தவரையும் இருக்குதுங்க என்கிட்ட. அதனால் இருக்கிற விதைங்களில் என்ன விதை வேணுன்றதை கேளுங்க, நான் தரேன். நல்லா கவனமாக அந்த விதையை வந்து என்ன நான் சொல்லியிருக்கிறேன்றதை நல்லா கவனமாக கேட்டுட்டு அதிலேருந்து விதை என்ன வேணும்னு கேளுங்க. சொரக்காய் விதையும் அவைலபிள் இருக்குது, பூசணிக்காவும் இருக்குதுங்க. அதனால் இருக்கிற விதையில் என்னென்ன விதை வேணுன்றதை மட்டும் கேளுங்க. இல்லாத விதையை கேட்க வேண்டாங்க. கொத்தவரங்காயும் புடலங்காயும் விதை இல்லைங்க. அறுவடை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருங்க. பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. ஷார்ட்ஸ் நல்லா பாருங்கள்.
எவ்வளோ அருமையான அறுவடைங்க. தமிழ் புத்தாண்டுக்கு எல்லோரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி இருங்க, வாழணும், சந்தோஷமாக இருங்க. இனிப்பான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்.